ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்தெல்லாம். பார்வதி வீட்டில் வந்து விஜயா வந்து ரத்த தான முகாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அங்கே வந்திருக்காங்க. விஜயாவோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து எல்லாருமே பயங்கர கன்ஃபியூஸில் இருக்காங்க. இப்போ வந்து விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் தரேன் சொல்கிறவங்க வராங்க. அவங்க வந்ததுமே அவங்க ஃபேமிலி மெம்பர் எல்லாருமே வந்து விஜயா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ மீனா பற்றி சொன்னோடனே மீனா பார்த்துட்டு, ஓ இவங்க அப்பா தான் வந்து ரயில் ஆக்சிடெண்ட்டில் இறந்ததில்ல, நீங்கள் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, உங்கள் மாமியாருக்கு ரொம்ப பெரிய மனசுமா அப்படின்னு சொன்னோடனே முத்துக்கும் மீனாக்கும் ஒன்றுமே புரியல. விஜயா திரு திருன்னு முழிச்சிட்டு, நீங்களும் தானே ரத்தம் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னேன்னா, ஆமாம் அதுக்காக தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இது ஏதோ தப்பாக நடக்குது, என்ன நம்ம கண்டுபிடிச்சாகணும், யாரை பிடிக்கலாம் அப்படின்னோடனே பார்வதி அம்மாவை பிடிக்கலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஐடியா வருது. இப்போ பார்வதி கிட்ட வந்து தண்ணி கேட்குறாங்க. அவங்களும் உள்ளே போகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து அத்தை ஏன் எங்கள் அம்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ டாக்டர் பட்டத்துக்காக தான் எல்லாம் பண்ணுறான்னு உனக்கு தெரிஞ்சு போயிடுச்சா அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்கு பொறையேறி போயிடுச்சு. என்னது டாக்டர் பட்டமா, என்னப்பா ஷாக்கா கேட்குறேன், நான் தான் உளறிட்டேனான்னு சொன்னோடனே, என்ன அத்தை உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்டோடனே பார்வதி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே முத்து வந்து மீனா கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஏங்க எதுவுமே படிக்காதவங்களுக்கு கூடவா டாக்டர் பட்டம் தருவாங்க அப்படின்னு மீனா சொல்லவும், அது ஒரு கௌரவ பட்டம், நல்லது பண்ணுறவங்க தான் கிடைக்கணும். ஆனால் அம்மா வந்து நல்லது பண்ணுற மாதிரி ட்ராமா பண்ணுறாங்க, அவங்களுக்கு இது கிடைக்கவே கூடாது, இதுக்கு ஒரு பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ முத்து வந்து விஜயா கிட்ட போய், நீங்கள் ஏன் அப்பா தானே எனக்கு மீனா கல்யாணம் பண்ணி வச்சாரு, நீங்கள் ஏன் பண்ணி வச்சதா சொன்னீங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயா வந்து எல்லாத்தையுமே நல்லவங்க மாதிரி உளறி கொட்டிடுறாங்க. அதை வந்து மீனா வீடியோ எடுத்துடுறாங்க. அடுத்து நீ போய் இப்போ அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொன்னோடனே நம்ம மீனா போய் சாதாரணமாக பேச ஆரம்பித்தோடனே விஜய் போய் மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதையெல்லாம் வந்து முத்து அவரோட ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. எப்பா வழக்கத்தை விட எங்கள் அம்மா உன்னை இன்னைக்கு ரொம்ப நல்லாவே திட்டாங்க, இப்போ அத்தை என்னை திட்டினதும் உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு மீனா கேட்கவும், இல்லை மீனா இப்போ இதெல்லாம் அவங்க கிட்ட ஒரு எவிடன்ஸாக காட்டலாம்ல, ஆனால் இது மட்டும் பத்தாது, இன்னும் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பிச்சைக்காரனாவே மாறிட்டாரு. பிச்சைக்காரன் வேஷம் போட்டுட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காரு. என்னங்க கோலம் இது, இதை பார்க்க கன்றாவியாக இருக்குது, உங்களை பார்க்க சகிக்காம தான் நான் திரும்பி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லை மீனா, எங்கள் அம்மாவை பற்றி மாட்டி விடணும்னா இன்னும் நிறைய நமக்கு எவிடன்ஸ் வேணும், அதுக்கு வேற யாராவது நடிக்க சொல்லலாம்ல அப்படின்னு கேட்கவும், வேற யாராவது நடிச்சு அது சொதப்பிடுச்சுன்னா அதனால தான் நானே பிச்சைக்காரனாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்தோடனே அம்மா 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 நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு ஏதாவது காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு போட்டு விஜயா போட்டு அரிக்கிறாரு. இப்போ நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா, உங்களை மாதிரி ஆளுங்களால தான் இது தொல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குச்சி எடுத்துட்டு முத்து அடிச்சுட்டு துரத்துறாங்க. இதை வந்து மீனா வந்து அவங்களோட ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜயா செம்மையாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் முத்து இன்னைக்கு பிரமாதமாக ஒரு வேஷம் போட்டிருந்தாரு. சுத்தமாக வந்து அவர் அடையாளம் தெரியவே இல்லை. யாருக்கெல்லாம் இந்த எபிசோட் பிடிச்சிருந்து அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.